ஆ மக்களே, சந்தோஷமாக இருக்கீங்க நம்புகிறேன். நல்லா இருக்கீங்களா? சரி, ரொம்ப சந்தோஷம். ஆ இங்கே பாருங்கள், இது வந்து வேஸ்ட்டு திங்ஸில், சரியா? வேஸ்ட்டு திங்ஸில் நம்ம வந்து ஆலமரம் வச்சுருக்கோம், சரியா? ஆலமரம் இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பழமையான மரம் பார்த்துக்கோங்க, சரியா? இது வந்து எங்கேருந்து நான் எடுத்தேன் அப்படின்னா, ஒரு உயரமான கட்டடத்துலேருந்து நான் எடுத்தேன் இதை. சரி, அதை எடுத்து கொண்டு வந்து சும்மா சாதாரண பாட்டிலில், சரியா? சாதாரண இந்த வேஸ்ட் பாட்டில் பார்த்தீங்கன்னா, சில கூல்ட்ரிங்க்ஸ், இந்த வாட்டர் பாட்டில், அதில் உள்ள அந்த இதை வந்து என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா, எடுத்து அதை வந்து வச்சு தண்ணி ஊற்றினேன் பார்த்துக்கோங்க. சரி, உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இந்த மரம்லாம் பாருங்கள், எவ்வளோ இலை அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஆ? இது வந்து சீக்கிரம் விழுதுலாம் விடும்னு நினைக்கிறேன். இந்த bonsai tree மாதிரி அப்படி தான் நினைக்கிறேன், சரியா? எனக்கு பார்த்த உடனே, அதாவது அந்த கட்டடத்துக்கு போனேன் பார்த்தீங்களா, அந்த கட்டடத்தில் அது ஒரு சாக போகிற நிலைமையில இருந்த மாதிரி தொங்கி போய் கிடந்துச்சு. அதை அப்படியே எடுத்துட்டு கொண்டு வந்து கொண்டு வச்சிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது இப்படி ஒரு பெரிய மரங்களை ம் ஏதாவது வேரோட கிடச்சி அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்படி வச்சு நீங்கள் வந்து அழகாக நீங்கள் அதை வளர்க்கலாம், சரியா? அது உண்மையிலே சந்தோஷப்படும் நான் நினைக்கிறேன். ஆ? சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.